ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். ஸோ நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ஒரு புதுமையான புது டிஷ் தான் பார்க்க போகிறோம். ஆமாம், இது வந்து இப்போ நான் எடுத்து வச்சிட்ருக்கேன் ஃப்ரை பண்ணி, ஸோ பேக் பண்ணதுக்கு. ஸோ இது வந்து பேர் வந்து ரைஸ் குப்பா. இது வந்து நம்ம வந்து ரைஸ் வந்து அரைச்சி இதுக்குள்ளே மட்டன் கீமா வச்சு பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம ஊரில் உள்ள அந்த இது பக்கோடா மாதிரி இருக்கும். ஸோ அந்த சாப்பிட்றதுக்கு நம்ம மொறுமொறுப்பாக இருக்கும். ஸோ ஃப்ரை பண்ண பிறகு அதுதான் இது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம அடுத்து ஃப்ரை பண்ண போகிறது வந்து ஸ்ப்ரிங் ரோலு. ஸ்ப்ரிங் ரோல் வந்து நம்ம வந்து உள்ளே வெஜிடபிள் வச்சு அதை வந்து சுற்றி இருக்கோம். ஸோ சமோசா சுற்றுற மாவு வந்து தேய்ச்சி அதை வந்து கட் பண்ணி நம்ம அதில் வந்து வெஜிடபிள் வச்சு சுற்றி ஸோ எண்ணெயில் ஃப்ரை பண்ணியிருக்கோம். அது வந்து spring roll. So vegetable spring roll நிறையா வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் ஸோ ஸ்டார்டிங் செஞ்சு வீடியோ போட்டிருக்கேன். என்னென்ன தேவை அப்படின்னு பார்க்காதவங்க ஸோ அந்த வீடியோவை பாருங்கள். ஸோ இதுதான் அந்த ஸ்ப்ரிங் ரோலு. நம்ம வந்து இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்து அடுக்கி வச்சுருக்கோம் பேக் பண்ணதுக்கு. ஸோ அந்த வீடியோ வந்து ஃபுல் வீடியோ வந்து நிறையா போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவர் போய் பாருங்கள். நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, மிகப்பெரிய நன்றி. சப்போர்ட் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க, ஸோ அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. முடிஞ்ச வரைக்கும் வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, பாய் மக்களே.